மந்திரியாரே, நம் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கும் பொருட்களின் கணக்கு வழக்குகள் எல்லாம் பார்த்து விட்டீர்களா? இந்த மாதத்துக்கு தேவையான மல்லிகை பொருட்கள் அனைத்தும் வந்துவிட்டதா? அதன் கணக்கு எங்கே? என் அவைக்கு வரவில்லையே அது. மன்னா, சிரமத்துக்கு மன்னிக்கவும். அனைத்து கணக்கு வழக்குகளையும் நேற்றிரவே எல்லாத்தையும் முடித்து விட்டேன். சிறிது உடல் குறைவால் என்னால் அந்த பதிவுகளை உங்களிடம் காண்பிக்க இயலவில்லை. இன்று உங்களிடம் அந்த பதிவுகளை நிச்சயம் காண்பிக்கிறேன். சரி, இந்த ஒரு தடவை உங்களை மன்னிக்கிறேன். ஆமாம், நான் கேட்கணும் என்று நினைத்திருந்தேன். எங்கே தெனாலிராமன்? சபை ஆரம்பித்து ரொம்ப நேரம் ஆகிவிட்டதே, இன்னும் அவன் ஆளை காணவில்லையே. மன்னா, அதற்கு பதில் நான் கூறுகிறேன். என்ன பதில் வைத்துள்ளீர்கள் தளபதியாரே? நான் விசாரித்தேன் மன்னா. தெனாலி இவ்வளவு தாமதமாக வருவதற்கு காரணம் அவன் ஏதோ ஒரு சின்ன பிள்ளையிடம் விளையாண்டு கொண்டிருக்கிறானாம். பார்த்து கொள்ளுங்கள், நாங்கள் சிறிது தாமதித்தாலும் எங்களுக்கு உண்டான கடும் தண்டனையை நீங்கள் விதிக்கிறீர்கள். ஆனால் தெனாலிராமனுக்கு மட்டும் பாரபட்சம் பார்ப்பது போல் தெரிகிறது மன்னா. நிறுத்துங்கள் உங்கள் சிரிப்பு ஒலியை. நான் மன்னன், யாரிடமும் பாரபட்சம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை எனக்கு. அவன் வரட்டும், அவனிடமே கேட்டு தெரிந்து கொள்கிறேன். புகழ் ஓங்கி நிற்கும் மன்னனுக்கு என் பணிவான வணக்கங்கள். தெனாலிராமா, நான் சிறிது காலம் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ அவைக்கு எப்பொழுதும் தாமதமாக வருகிறாய். அதற்குண்டான சில நல்ல காரணங்களையும் கொண்டு வருகிறாய். சொல், இன்று என்ன காரணங்களை நீ கொண்டு வந்துள்ளாய்? மாமன்னா, தங்களுக்கே தெரியும், நான் காரணங்களை தேடி அலைபவன் அல்ல. நான் செய்யும் ஒரு ஒரு விஷயத்திலும் ஒரு காரணமும் இருக்கும். இன்று கூட பாருங்களேன், நான் வரும் வழியில் ஒரு பெரிய நிகழ்வு ஒன்று நிகழ்ந்தது. கண்டிப்பாக அதனையும் உங்களிடம் யாரோ பத்த வைத்திருப்பார் அல்லவா? <laughs> தெனாலி, இதனால் தான் உன்னை நான் என்னிடமே வைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ தாமதமாக வருவதற்குண்டான காரணம் தெரியும், ஆனால் முழு விவரம் தெரியாது. நீ ஏன் சொல்லேன், உன் பாணியில் கேட்டு அறிந்து கொள்கிறேன். மன்னா, நான் அவைக்கு மிக வேகமாக வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என்ன நடந்தது என்றால், பாப்பா அழவேண்டாம், நான் உனக்கு வேற பொம்மை வாங்கி தருகிறேன். அனைவரும் நம்மை தான் கவனிப்பது போல் உள்ளன. சீக்கிரம் வா, போகலாம்.
முடியாது, எனக்கு இதே பொம்மை தான் வேணும்.
என்ன ஆயிற்று? ஏன் இந்த பெண் பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது? யாரிடம் அதற்கு பொம்மை ஏதாவது வாங்கி கொடுத்திருக்கலாமே. ஐயோ தெனாலி, சரியான நேரத்தில் வந்தாய். இதற்கு நீதான் ஒரு பதில் சொல்ல வேண்டும். இந்த பெண் பிள்ளை கேட்கும் பொம்மை யாராலும் தர முடியாதது. நீயே கேட்டுப்பார். மகளே, அழ வேண்டாம். நான் தெனாலிராமன். நீ என்ன என்னிடம் கேட்டாலும் நான் தருகிறேன். சொல், உனக்கு என்ன பொம்மை வேண்டும்?
எனக்கு பொம்மைலாம் வேணாம். இந்த பானைக்குள்ள அந்த யானை போகணும்.
கேட்டாயா தெனாலி, இதற்கு நாங்கள் பதிலளிக்க முடியாமல் திக்குமுக்கு ஆடிக்கொண்டிருக்கிறோம். இதை நீயே சரி செய். <laughs> இது மிகவும் எளிதல்லவா? இதை நான் பார்த்துக் கொள்கிறேன். மகளே, நான் சொல்லும்படி செய். நீ அந்த பானைக்குள் அந்த யானையை பார்க்கலாம். தெனாலி, நீ கூறுவதை பார்த்தால் இந்த முறை நீ நன்றாக மாட்டிக்கொண்டாய் போலயே. அதுவும் ஒரு சின்ன பிள்ளையிடம். எனக்கு அப்படி தோணவில்லை மன்னா. நான் செய்த காரியத்தால் அந்த பிள்ளை அழுகை நிப்பாட்டி விட்டது. என்ன, குழந்தை அழுகை நிப்பாட்டி விட்டதா? நீ சொல்ல வருவது என்னவென்றால் நீ அந்த யானையை அந்த பானைக்குள் அடைத்து விட்டாயா? <laughs> நகைச்சுவையாக உள்ளது தெனாலி. ஐயோ மன்னா, அது சாத்தியமில்லை என்று தங்களுக்கே தெரியும். இதில் சற்று நான் என் மூளையை பயன்படுத்தினேன். எல்லாம் எனக்கு சாதகமாக முடிந்துவிட்டது.
ஆ, அப்படி என்ன செய்தாய் சொல், நானும் ஆர்வமாக உள்ளேன். மகளே, அழுவதை நிறுத்திவிடு. நீ கேட்டது என்ன? இந்த பானைக்குள் அந்த யானை போக வேண்டும், அவ்வளவுதானே? சரி, இப்போ அந்த பானை வழியே பார், உனக்கு யானை தெரியும்.
ஐ, ஆமா தாத்தா, நான் இந்த பானை வழியா அந்த யானைய பார்த்தேன். ஐயா!
தெனாலிராமா, இது உன்னால் மட்டுமே சாத்தியம். எங்க யார் சிந்தனைக்கும் இது தோணவில்லை பத்தியா? இதனால் தான் நீ ராஜசபாவில் உயர்ந்த இடத்தில் உள்ளாய். ஆ தெனாலிராமா, இதில் எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. அந்த பானை வழியே பார்த்தால் எப்படி அந்த யானை தெரிந்தது? இதில் என்ன சூழ்ச்சி நீ செய்தாய்? அதை தெளிவாக விளக்கு. இதில் நான் சூழ்ச்சி ஏதும் செய்யவில்லை மன்னா. நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நினைத்தேன். அந்த பானையின் மறுபக்கம் ஒரு துளை ஒன்று போட்டேன். பின்பு அந்த குழந்தையை அந்த துளை வழியாக பார்க்கச் சொன்னேன். அந்த யானை அந்த பானைக்குள் இருப்பது போல் தோன்றியது. அந்த குழந்தை மகிழ்ந்து துள்ளி குதித்தது. அவ்வளவுதான் மன்னா, இதில் நான் சூழ்ச்சி எதுவும் செய்யவில்லை. ஆஹா ஆஹா, தெனாலி, மெய் சிலிர்க்க வைத்து விட்டாய். இந்த தார்மீக சிந்தனை உனக்கு மட்டும் எப்படி தோன்றுகின்றது எனக்கு எதுவரை புரியவில்லை. அந்த நிமிடத்தில் இது தோன்றியது பாராட்டக்குரியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். பாய்.